ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பிடிச்ச சாக்லேட்ஸ். அதுவும் நல்ல டார்க் சாக்லேட், நல்ல திக் சாக்லேட், நல்ல நட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வீட்டிலையே செய்யலாம். இது நம்ம சர்க்கரை சேர்த்து பண்ண போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கொக்கோ பவுடர், அதே கப்பில் நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். 2 கப்பு பால் பவுடர். இது வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கம்பைன் பண்ணி வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ரெண்டுத்தையுமே. நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலராக மாறிடும் இந்த பால் பவுடரும் அதிலேயே சேர்ந்து. ஸோ இது ரெடியாக இருக்கட்டும், அப்படியே வச்சுடுங்க. இதுக்கு வந்து நம்ம அன்சால்டட் பட்டர், உப்பு சேர்க்காத பட்டர் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளவும் தேவைப்படாது, பார்த்துக்கலாம். நட்ஸ் எடுத்து வைக்கணும். அடுத்தது கேஷ்யூஸு, அதுக்கப்புறம் பாதாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது கூட வால்நட்ஸு, இதுவும் சேர்த்து நல்லா குட்டியாக கட் பண்ணலாம். இல்லைனா முழுசாக வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். பட் நம்மளுக்கு கிளறும் பொழுது, சாப்பிடும் பொழுது இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்ததுன்னா வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்னெல்லாம் நட்ஸ் பிடிக்குமோ எல்லாம் போட்டுக்கலாம். இது மூணும் ரொம்ப முக்கியம். இதை வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி இதையும் நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். சாக்லேட்ஸ்க்கு வந்து நட்ஸு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது இப்படி இருக்கட்டும். ஒரு பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க ஒரு தட்டில். கொஞ்சம் வந்து வெண்ணெயே வச்சு தடவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். பட்டர் பேப்பர் இல்லைன்னா பரவாயில்ல, தட்டுலேயே நீங்கள் வந்து நல்லா வெண்ணெயோ நெய்யோ ஏதாவது ஒன்று தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் இப்படியே இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். வெல்லத்தை தட்டி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக தட்டிக்கோங்க. இதையும் அந்த கப்லேயே வந்து ஒரு கப்பு நல்லா பெருசு பெருசாக தட்டி நீங்கள் ஒரு கப் எடுத்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக நல்லா தட்டிக்கோங்க, இல்லைன்னா சீவிக்கோங்க. இது வந்து ஒரு கப்பு. இந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு அதே கப்பில் அரை கப்பு தண்ணி. இதை வந்து முதல்ல டைலூட் பண்ணுவோம். நல்லா அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு நல்லா அது வந்து கரையணும். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இது பாகுபதம் எதுவும் இப்போ தேவையில்லை, ஏன்னா இதை ஃபில்டர் பண்ண போகிறோம் நம்ம. மண் ஏதாவது இருந்ததுன்னா தெரியாது இல்லையா, அதுக்காக. ஸோ இது நல்லா இப்போது ரெடி ஆகிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எதில் வந்து சாக்லேட் பண்ண போகிறோமோ ஒரு கடாயோ பேனோ ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க. இந்த சிரப்பை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் இருந்ததுன்னா போயிடும். ஸோ இப்போ குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து என்னன்னாக்கா ஒரு சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து இதை கிளறணும். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடும். ஏன்னா நம்ம கொஞ்சம் அளவில் தான் பண்ணுறோம். இதை நம்ம வந்து இந்த கரண்டிலேருந்து விட்டோம்னாக்கா அது வந்து கீழே விழுந்து மறுபடியும் ரிவர்ஸ் வரும். இல்லைனா கையால் நீங்கள் சிங்கிள் கன்சிஸ்டன்சி அது பார்த்துக்கலாம், சிங்கிள் ஸ்ட்ரிங்கு.
ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வெண்ணெயை சேர்க்குறோம் இந்த ஸ்டேஜில். இதுவும் நல்லா வந்து உருகட்டும். அப்படியே அந்த சூட்லேயே லைட்டாக உருகி அதோட கம்பைன் ஆகிடுச்சுன்னா போதும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நல்லா திக்காக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, பால் பவுடரும் கொக்கோ பவுடரும், அந்த கலவையை எடுத்து இதில் போட போகிறோம். அடுப்பை நல்லா இப்போ சிம்மில் வச்சுடுங்க, இல்லைன்னா ஃபுல்லாகவே லோவில் வச்சுடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இதை போட்டுட்டு கிளறுங்க. இது கூட கொஞ்சம் கிளறி என்ன பண்ண நட்ஸையும் சேர்த்துடலாம். நட்ஸையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. இது கிளறிட்டே இருக்கும்பொழுது முதல்ல வந்து கொஞ்சம் சரியாக இல்லையோ, வெல்லம் போகலையோங்கிற மாதிரி தோணும். பட் வந்து உங்களுக்கு இதெல்லாம் சேர்ந்து வெல்லத்தோட இலகும் பொழுது நம்மளுக்கு எல்லாம் கரெக்டாக வந்துடும். இந்த அளவுகள் மட்டும் கரெக்டாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெர்ஃபெக்ட் சாக்லேட் கிடைக்கும். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கும் ஒன்றும் பதம் கிடையாது. நல்லா கம்பைன் ஆனால் அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பட்டர் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, பட்டர் பேப்பரில் இல்லைன்னா நெய்யோ வெண்ணெய்யோ தடவினா ஒரு தட்டில் நல்லா கொட்டிட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தின்னாக வேணுமோ, இந்த திக்னஸும் உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சம் திக்காக தான் போட்டிருக்கேன். இது என்ன பண்ணணும்னா, இந்த வெண்ணெயில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வெண்ணெயோடு வச்சு அப்படி அமுக்கினீங்கனாக்கா ஒட்டாமல் அப்படியே செட் ஆகிடும். இது நீங்கள் வந்து சதுரமாக வேணுமோ ரவுண்டாக வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் அதுலேயே அப்படியே செட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மோல்டு இருந்ததுன்னா அதுலேயும் கொட்டிக்கலாம். ஸோ எல்லாமே உங்கள் விருப்பம். எனக்கு தட்டில் போட்டேன்னா எனக்கு பீஸ் போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் தட்டில் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் கொடுத்துருக்கேன் நான். ஸோ இது இப்படியே வந்து என்ன பண்ணுவேனாக்கா, லேசான சூடு இருக்கும் பொழுதே பீஸ் போட்டுடுங்க. அப்புறமா பீஸ் போட வராது, ஏன்னா உடச்சோன்னா அது அன்ஷேப்டாக தான் வரும். ஆனால் அந்த கத்திலையும் கொஞ்சம் வெண்ணெயை தடவி தடவி பண்ணுங்கள். ஏன்னா ஒட்டும், இந்த கொக்கோ பவுடர் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒட்டும். இந்த கொஞ்சம் சூடாக இருக்கும் பொழுதே கொஞ்சம் வெண்ணெயை தடவி தடவி நம்ம எவ்வளோ திக்காக வேணுமோ, எவ்வளோ வந்து சின்னதாக வேணுமோ, பெருசாக வேணுமோ நம்ம விருப்பம் போல் ஷேப் பண்ணிக்கலாம். ஷேப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை இப்போ வந்து ஃப்ரீஸ் பண்ணிடலாம். இதை நான் ஃப்ரீசரில் போட்டுற போகிறேன். ஒரு குறைஞ்சது ஒரு 3 to 4 hours. நான் என்ன பண்ணேன்னா நைட் பண்ணி வச்சுட்டேன் அப்படியே. ஸோ மார்னிங் எடுக்கும் பொழுது சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், கையாலே எடுத்துடலாம் அப்படியே. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பட்டர் பேப்பரை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்படியே எடுக்க வரும். ஏன்னா ஒன்று ஒன்றா எடுக்கிறதுனா சிரமமாக இருக்கும். அதனால எடுத்துகிட்டு நம்ம லேயர் லேயராக போட்டிருக்கோம் இல்லையா, அழகாக வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து தட்டில் போட்டு வச்சிடலாம். ஸோ இப்போ சூப்பரான chocolates ready. Channel first time பார்க்குறீங்கனாக்கா subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எவ்வளோ நட்டியாக இருக்குது பாருங்கள், நட்டி அண்ட் டார்க் சாக்லேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 பிடிச்சது. ஃபாரின் சாக்லேட் மாதிரி இருக்குது அப்படின்லாம் ஒரே அப்ரிசியேஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதை வந்து ஒரு பாக்ஸில் அடியில் பட்டர் பேப்பர் போட்டுருங்க. ஏன்னா ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் வந்து கரண்ட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டாமல் இருக்கும், ரொம்ப மெல்ட் ஆகாது எப்படியுமே. இப்போ என்ன பண்ணணும்னா, இது மாதிரி மேலே மேலே பட்டர் பேப்பர் போட்டு ஒரு 5 5 சாக்லேட்டாக வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஒவ்வொரு பீஸையுமே ஒரு குட்டி குட்டி பீஸாக பட்டர் பேப்பர் கட் பண்ணி அதில் ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டோன்னா யாராவது குழந்தைங்க வரும்பொழுது ஒரு பீஸ் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கே சாப்பிடணும் போல் இருந்தால் கூட அந்த ஒரு பீஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதில் வீட்டில் செய்கிறதுனால கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிட்றதுனால ஒரு தவறும் இல்லை. கண்டிப்பாக சாப்பிடலாம். நம்ம வந்து டெய்லி டெய்லி இதை எப்போதும் சாப்பிட்டுட்டு இருக்க போகிறதில்ல, நம்மளுக்கு வேணுங்கும் போது சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.